ஹல்லேலூயா. ஏசாயா பத்து நாற்பத்தி இருபத்தி ஏழுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும்.
உன் கழுத்து அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம் நுகம்
அபிஷேகத்தினால், அதனுடைய சரியான அபிஷேகத்தின் நுகம் என்றல்ல, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும்.
நுகம் முறிந்து போகும்.
இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலும். இந்த நுகத்துக்கு உட்பட்டு இருக்கும் போது அந்த நுகத்துக்கு உட்பட்டவனுடைய நிலையை புலம்பல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்கு முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறதை நம்ம ஒருத்தர் நுகத்துக்கு உட்பட்டிருக்கும் போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாம் வாசிக்க நேரம் இல்லை, அந்த ஒவ்வொரு பாயிண்டை மட்டும் சொல்றேன். பதினாலாவது வசனத்துல எழும்ப முடியாத நிலை உண்டாகும். ஒருத்தர் நுகத்துக்குள்ள இருந்து எழும்பவே முடியாது. இப்ப நீங்க யோசேப்பு பாருங்க, யோசேப்பு ஒரு கட்டப்பட்ட நிலையில் தான் இருக்கிறான். அந்த கட்டை அவிழ்க்கப்படும் வரைக்கும் யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனானான், ஆனால் எழும்ப முடியல. யோசேப்பு போர்த்திபாரின் வீட்டில் நல்ல அதிகாரியா இருக்கிறான், எழும்ப முடியல, அடுத்ததே தாழ்த்தப்படுகிறான். அந்த பதிமூணு வருஷம் அந்த நுகத்துக்கு உட்பட்ட நிலையில் இருக்கிறது வரைக்கும் யோசேப்பு சைட்ல எல்லா நியாயமும் இருக்கு, திறமை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவனால எழும்ப முடியல. வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் எழும்ப முடியல. நுகத்துக்கு உட்பட்டவனால எழும்ப முடியாது. அது யோசேப்பு அடைக்கப்பட்ட சிறை வந்து அதை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், அது எனக்கு சரியாய் தெரியவில்லை. அது வந்து அந்த சிறைக்குள்ள இருக்குல்ல, அந்த சிறைக்குள்ள வந்து ஒரு ஆள் ரொம்ப நிமிர்ந்து கூட நிக்க முடியாதான், அப்படி கொஞ்சம் அப்படி பெண்டாய் தான் நிக்கணுமா, இப்படியே தான் நிக்கணும். வாழ்க்கை பதிமூணு வருஷம் அப்படி கூனி குறுகி. ஆமென். சங்கீதக்காரன் சொல்லுகிற, என் இடுப்புகள் மேல பாரத்தை ஏற்றினீர். நுகம், இந்த நுகத்துக்கு உட்பட்டவனால எழும்பவே லைஃப்ல எவ்வளவுதான் போராடும், ஒரு லெவல், அதுக்கு மேல எழும்பவே முடியாத நிலை.